நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. எபிசோடு வந்து அருமையாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம தமிழ் வந்து ஆதியை வந்து அப்பான்னு கூப்பிட்றாங்களே, அதை வந்து பக்கத்துலேருந்து மரகதம்மா கேட்டாங்க. அவங்களோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பக்கத்தில் தமிழ் பக்கத்தில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. அழுகும்போது அவர் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்து நம்ம தமிழோட கன்னத்தில் விழுந்துருது. விழுந்த உடனே அவங்க டக்குன்னு முழிச்சு பார்க்காங்க. முழிச்சு பார்த்த மொதல் வார்த்தையே வந்து ஆதியை வந்து அப்பான்னு மொதல் டைம் கூப்பிட்றாங்க. அப்போ வந்து மரகதம்மா இல்லை. ரெண்டாவது டைம் திருப்பி அப்பான்னு கூப்பிட்றப்ப அவங்க உள்ளே வந்துடுறாங்க, கேட்டுடுறாங்க. கேட்ட உடனே வந்து அவங்களுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்ன தமிழ் வந்து இந்த இவரை அப்பான்னு கூப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து தமிழ் கண்டினியூஸாக பேச ஆரம்பிக்காங்க. அப்பா என்னை விட்டு நீங்கள் இனிமேல் எங்கேயுமே போகக்கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் வந்து ஆதியை பார்த்து சொன்னோடனையும் ஆதி சொல்கிறாரு, ஃப்ரெண்ட் நான் உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் இனிமேல் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. அதுக்கடுத்து வந்து உடனே பக்கத்தில் வந்து நர்ஸ் வந்துடுறாங்க. எல்லோரும் வெளியில் போங்க, டாக்டரு வந்து ரவுண்ட்ஸ் வராரு, எல்லோரும் வெளியில் போங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி ஃப்ரெண்ட் நீங்கள் இருங்க, டாக்டர் ரவுண்ட்ஸ் வராரா, நான் அதுக்குள்ளே வெளியில் போயிட்டு திருப்பி வந்து பார்த்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி, பாரதி, மரகதம் எல்லாருமே வெளியில் போயிடுறாங்க. அவங்க வெளியில் போய் நிற்கிற நேரத்தில் வீட்டிலேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. நம்ம தனம், அதுக்கடுத்து ரத்னம் எல்லாருமே வந்துடுறாங்க. அந்த நேரத்தில் டாக்டர் ரவுண்ட்ஸ் போயிட்டு வெளியில் வந்துடுறாரா. நான் நம்ம ரத்னம் வந்து டாக்டர்கிட்ட கேட்காங்க, டாக்டர் என் பேத்தி எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், அவள் இப்போ சூப்பராக இருக்கா, அவளுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, இன்றைக்கி சாயங்காலம் கூட நீங்கள் வந்து அவளை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொன்னோடனே, ரொம்ப நன்றி டாக்டர் அப்படிங்கிற மாதிரி ரத்னம் சொல்கிறாங்க. உடனே எனக்கு நன்றி சொல்ல வேண்டாம், அந்த தம்பிக்கு சொல்லுங்கள், அந்த தம்பி தான் கரெக்டான நேரத்தில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்ததுனால தான் எங்களால் காப்பாற்ற முடிஞ்சிச்சு, உங்கள் நன்றியெல்லாம் அந்த தம்பிகிட்ட சொல்லுங்கள், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாரு. உடனே வந்து நம்ம ரத்னம் வந்து நம்ம ஆதியோட கையை பிடிச்சிக்கிட்டு, ரொம்ப thanks தம்பி, எங்கள் குடும்பமே உங்களுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கு, நாங்கள் அதை கைமாற என்ன செய்ய போகிறோம்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் புலம்ப ஆரம்பிக்காரு. உடனே ஆதி வந்து சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க சார், யாராக இருந்தாலுமே இத்தானே செஞ்சுருப்பாங்க, அது மாதிரி தான் நானும் செஞ்சேன், நீங்கள் எதுவுமே நினைக்காத, போய் வந்து தமிழை பாருங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி தமிழை பார்க்க அனுப்பி வைக்காங்க. உடனே வந்து பக்கம் மரகதம்மா பின்னாடி இருந்துக்கிட்டு, இந்த தம்பிக்கு நம்ம ரொம்ப இடம் கொடுத்துட்டோமோ, இவ்வளோ இடம் கொடுத்தது வந்து தப்பாக போச்சே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு, சரி தம்பி நீங்கள் வேணால் கிளம்புங்க, நீங்கள் நைட்டு ஃபுல்லாக இங்கே இருக்கீங்கள, போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதியை வந்து அனுப்பி வச்சிடுறாங்க மரகதம்மா. சார் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறப்ப அங்கிட்டிருந்து வந்து இவர் வந்துடுறாரு, கேசவ வந்துடுறாரு. இந்தாங்க தண்ணி பாரதி அப்படின்னு சொல்லிட்டு பாரதிகிட்ட தண்ணி கொடுத்துக்கிட்டு சரி வாடா போகலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புற நேரத்தில் திருப்பி வந்து நம்ம ஆதியும் பாரதியும் ஒரு காதல் பார்வையாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க, மெய் மறந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து பார்த்தா நம்ம மரகதம்மா டக்குன்னு உள்ளே இருந்தவங்க வெளியில் வந்து அதையும் பார்த்துடுறாங்க. அதை பார்த்த உடனே நம்ம பாரதியும் ஆதியும் டக்குன்னு உடனே எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் மரகதம்மாவுக்கு வந்து கொஞ்சம் டவுட் வந்துடுது. அடுத்த சீனில் வந்து நம்ம தமிழை கூட்டிகிட்டு எல்லாமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோம்னா நம்ம மரகதம்மா வந்து உள்ளே போய் ஆரத்தியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஆரத்தி சுற்றி போடுறாங்க. அதுக்கடுத்து எல்லாம் வீட்டுக்கு போனோடனே நம்ம ரத்னம் வந்து வாமா தமிழ் என் கூட தாத்தா கிட்ட வா அப்படின்னு கூப்பிட்டோன்னே, ஏங்க இருக்கட்டும் போய் ரெஸ்ட் எடுக்கணும், ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கால, போய் ரெஸ்ட் எடுக்கட்டும், அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் உடம்பு சரியானவொடனே அவளே ஆட்டோமேட்டிக்காக அவங்ககிட்ட ஒடியாந்துருவா தாத்தான்னு சொல்லிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க.
உள்ளே போய் நம்ம தமிழை வந்து பாரதி படுக்க வச்சுட்டு விறுவிறுன்னு வந்து நம்ம வாசுவோட ஃபோட்டோ கிட்ட போகிறாங்க. வாசு நீ தானே வந்து காப்பாற்றுனது, ஆதியோட உருவத்தில் நீ தானே இருக்க, நீ தான் ஆதி தமிழை வந்து காப்பாற்றுற, எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து விறுவிறுன்னு வந்து கட்டிலில் உட்காந்துக்கிட்டு நம்ம ஆதியை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி வந்து மலையில் வந்து நம்ம தமிழை காப்பாற்றுனது, அடுத்து அவங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணது, கல்யாணம் பாடினது, இப்படி ரொம்ப நினைவுகள்லாம் அவங்க மனசுக்குள்ளே வந்து வந்து போகுது. அப்படியே அவங்களுக்கு வந்து ஆதி மேலே கொஞ்சம் லவ் வந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த நினைவுகள் வரும்போது வந்து அவங்க வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க வெக்கத்தோட. உடனே டக்குன்னு வெளியில் வந்து நம்ம மரகதமாக பாரதி அப்படின்னு கூப்பிட்டோடனே டக்குன்னு அந்த நினைவு போயிடுச்சு. அதுக்கடுத்து சுதாரித்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சிரிச்சுட்டு அதோட அந்த சீன் முடிஞ்சிச்சு. மறுநாள் வந்து ஆஃபீஸில் வந்து மொதல் ஆளாக போய் பாரதி எல்லாம் வேலை பார்க்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. லதா வந்து லேட்டாக வராங்க. என்ன பாரதி வழக்கமாக லேட்டாக தான் வருவேன், இன்றைக்கி என்ன சீக்கிரம் வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லடி வேலை நிறைய பெண்டிங்கில் இருக்குல்ல அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ பெண்டிங் வேலை பார்க்க வந்த மாதிரி தெரியலையே, உனக்கு வேலை கொடுத்தவரை பார்க்க வந்த மாதிரி தெரியுதே அப்படிங்கிற மாதிரி லதா கிண்டல் பண்ணுறாங்க. ஏய் சும்மா இருடி கிண்டல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. ஏய் எனக்கு எல்லாமே தெரியும்டி, என்கிட்ட கேசவ் நேற்று நைட்டே எல்லாமே சொல்லிட்டாரு, சும்மா எதுவும் சொல்லாத, அதான் தமிழ் தான் அப்பான்னு கூப்பிட்டால ஆதியோட உனக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அவள் சும்மா கூப்பிட்ருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி ஏதோ சொல்லி மழுப்புறாங்க. ஆனால் அதான் விடுற மாதிரி இல்லை, நீ உனக்கு தகுந்த மாதிரி என்னத்தையோ மாற்றிக்கிட்டே இருடி, ஆனால் நான் இப்போவும் சொல்கிறேன், ஆதி மாதிரி ஒரு நல்ல கணவர் அவர் கொடுக்குற வாழ்க்கை உனக்கு யாருமே கொடுக்க முடியாது, தயவு செய்து அதை வந்து ஏற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. ஏய் நீ கொஞ்ச நேரம் சும்மா இருடி, நான் வேலையை பார்க்க விடுடி அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த நேரத்தில் கேசவ் வந்துடுறாங்க. கேசவ் வந்துட்டு என்ன என்ன லதா பாரதி கிட்ட எதுவும் சொன்னியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆ சொன்னேன், அவள் ஆனால் இல்லைங்கிற மாதிரி பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீ ஃப்ரீயாக விடு, அவங்களுக்கே அதெல்லாம் புரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவ் சொல்கிறாரு. அவளுக்கு எல்லாம் புரியும் தான், ஆனால் வெளிக்காட்டாமே இருக்கா, அதான் இப்போ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி லதா சொல்லிடுறாங்க. இவங்கெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் அங்கிட்டிருந்து ஆதி வந்துடுறாரு. ஆதி விறுவிறுன்னு என்ட்ரி ஆனவுடனே நேராக பாரதியோட கேபின்கிட்ட வந்தோடனே பாரதியும் ஆதியும் ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி, அதாவது லவ் பார்வையாக பார்க்குற மாதிரியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதை நம்ம கேசவும் லதாவும் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ஓ இப்படி நடக்குதா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து நம்ம ஆதி வந்து கொஞ்சம் சுதாரித்து விறுவிறுன்னு ரூமுக்கு போயிடுறாரு. ரூமுக்கு போன உடனே என்ன ஒரே பார்வையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி லதா கேட்காங்க. என்ன பார்வை, என்னத்தை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீ பார்த்ததை தான் நான் பார்த்தேன்ல அதான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். நான் ஒன்றும் பார்க்கல, சும்மா இருடி, ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்லிடுறாங்க. அடுத்து வந்து ஆதி ரூமுக்குள்ளே போனவுடனே நம்ம பாரதிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. பாரதி என்னோடய கேபினுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதை பக்கத்தில் இருந்து லதா கேட்டுட்டு, என்ன ஆதி கூப்பிட்றாரா, போ உன்கிட்ட கேட்பார், அதான் தமிழ் வந்து என்னை அப்பான்னு ஏற்றுக்கிட்டார்ல, நீங்கள் எப்போ ஏற்றுக்கிற போகிறீங்கன்னு கேட்க போகிறாரு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒழுங்காக நான் சொன்ன மாதிரி செய், போ, ஒழுங்காக ஏற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து லதா சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் பாரதி வந்து ஆதியோட கேபின்குள்ளே போன உடனே ஆதி வேறு மாதிரி பேச ஆரம்பிக்கார். அதாவது தமிழ் எப்படி இருக்கா, அவளுக்கு இன்னும் ஒரு 2 நாள் வேணால் ரெஸ்ட்டு கொடுங்க, இன்னும் ஒரு 1 வீக் கூட ரெஸ்ட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இல்லை எக்ஸாம் வருதுல்ல அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. எக்ஸாம் என்ன பண்ணிட போகுது, ஒரு வாரம் தானே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவளோட உடம்பு சரியாகிற வரைக்கும் அவளுக்கு ரெஸ்ட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்படி நிறைய நம்ம தமிழை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் நம்ம பாரதி வந்து கொஞ்சம் மெய் மறந்து ஆதியவே கொஞ்சம் சைட் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி பேசுகிறது என்ன எதுவுமே பாரதி இது விழுகலை. உடனே பாரதி அப்படிங்கிற மாதிரி கத்தி கூப்பிட்றாங்க. சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதி கேட்டோடனையும், இங்கே எதுவும் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, are you okay அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கொஞ்சம் நேரம் கேப் விட்றாங்க. உடனே நம்ம பாரதி இருக்காங்களா, அவங்க வந்து ஐயையோ அடுத்து நம்ம அந்த விஷயத்தான் கேட்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் ஆதி வந்து பாரதி நம்ம கவலையில் இருக்கும்போதோ நம்ம சந்தோஷத்தில் இருக்கும்போதோ எடுக்கிற முடிவு வந்து சரியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து நம்ம இதயத்தை வச்சு நம்ம முடிவெடுப்போம், ஆனால் நம்ம மூளையை வச்சு முடிவு எடுக்கிற முடிவு தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.